Akilam சொந்தங்களுக்கு வணக்கம். அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். டீசல் விலை அதிகரிப்பு, பொருளாதாரத்தில் ஏற்பட்டுள்ள மாற்றம். நாடாளுமன்றத்தில் ரணிலுக்கு ஏற்படவுள்ள சிக்கல். இலங்கைக்குள் நுழையும் அமெரிக்க மரைன் இராணுவ படை. அம்பாறையில் ஆபத்தான நிலையிலுள்ள பாலம், மக்கள் விடுத்துள்ள கோரிக்கை. கட்டுப்பாட்டை இழந்த வாகனம் மோதி யுவதி உயிரிழப்பு. நாட்டில் அதிகரிக்கும் வெப்பநிலை, மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கு எதிராக நடைமுறைக்கு வரவுள்ள கடுமையான சட்டம். சிக்கலுக்கு உள்ளாகியுள்ள தொடருந்து பராமரிப்பு பணிகள், பந்துல குணவர்த்தன கவலை. தேயிலை தொழிற்சாலையில் தீப்பரவல், பிரதேச வாசிகளின் முயற்சியால் பேரழிவு தவிர்ப்பு. ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூவரை காவு கொண்ட மற்றுமொரு கோர விபத்து. தொடர்பென விரிவான செய்திகள். டீசல் விலையானது தொழில்துறைகளில் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்துவதாகவும் பொருளாதார வீழ்ச்சிக்கு இதுவும் ஒரு காரணம் என்பதால் குறைந்தபட்சம் டீசல் விலையாவது குறைக்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். பண்டாரநாயக்க மாநாட்டு மண்டப வளாகத்தில் நடைபெற்ற வைபவம் ஒன்றில் உரையாற்றுகையிலே ரணவக்க இதனை குறிப்பிட்டுள்ளார். மேலும் கூறுகையில், எரிபொருளின் மூலம் அரசாங்கம் பாரிய லாபத்தை ஈட்டி வருகின்றது. மின்சாரம் மற்றும் பெட்ரோலியம் ஆகிய துறைகள் லாபம் ஈட்டக்கூடியவையாக இருப்பதால் அதற்கான நன்மைகளை நிறுவனங்களுக்கு வழங்குவதே பொருத்தமானது. இதேவேளை கைத்தொழில் துறையில் மின்சார பாவனை தொடர்பில் அரசாங்கம் கொள்கை ரீதியான தீர்மானம் ஒன்றை எடுக்க வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் அதிக மின்சார கட்டண தடைகளை ஏற்படுத்துவதாகவும் நாட்டின் பொருளாதாரத்தை வலுப்படுத்துவதற்கு தொழில்கள் பேணப்பட வேண்டும் எனவும் கூறியுள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக பதவியேற்றதன் பின்னர் மேற்கொண்ட வெளிநாட்டு பயணங்களுக்காக செலவினங்கள் வெளியிடப்படவுள்ளது. இதற்காக அரசாங்கம் மேற்கொண்ட செலவுகள் தொடர்பான விடயம் நாளை மறுதினம் நடைபெறவுள்ள நாடாளுமன்ற நிகழ்ச்சி நிரலில் உள்ளடக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதுவரை ஜனாதிபதி பங்கேற்ற வெளிநாட்டு பயணங்கள், ஒவ்வொரு பயணத்திலும் சந்தித்த வெளிநாட்டு தலைவர்கள் தொடர்பில் தனித்தனியாக கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. அந்த அரச தலைவர்களுடன் ராஜதந்திர ரீதியில் செய்துள்ள உடன்படிக்கைகள் மற்றும் அந்த உடன்படிக்கைகளில் எட்டப்பட்ட விடயம் குறித்தும் கேள்வி எழுப்பப்படவுள்ளது. ஒவ்வொரு வெளிநாட்டு பயணத்திலும் ஜனாதிபதியுடன் பங்கு பெற்றிய தூதுக்குழுவினருக்கும் அதற்காக செலவிடப்பட்ட தொகையையும் தனித்தனியாக வழங்குமாறு கோரப்பட்டுள்ளமையும் விசேடாம்சமாகும். களுத்துறை மாவட்ட உறுப்பினர் ஜெயந்த சமரவீர பிரதமர் தினேஷ் குணவர்தனவிடம் இந்த கேள்வியை முன்வைத்துள்ளார்.
இலங்கையின் திருகோணமலை துறைமுகத்தில் அமெரிக்க கடற்படை மற்றும் US marine corps மற்றும் இலங்கை கடற்படை ஆகியவை இணைந்து கூட்டு கடற்படை பயிற்சி நடவடிக்கையில் ஈடுபடவுள்ளன. குறித்த பயிற்சி நடவடிக்கைகள் தொடர்பில் கொழும்பிலுள்ள அமெரிக்க தூதரகம் உறுதிப்படுத்தியுள்ளது. இந்நிலையில் அமெரிக்க தூதரகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, இந்த பயிற்சிகளின் போது இலங்கை கடற்படையின் ஹரேட் ஸ்ரீலங்கா கடைப்பிரிவானது கடற்படை சொத்துக்களுக்கான பாதுகாப்பு மற்றும் பயங்கரவாத எதிர்ப்பு துறையில் நிபுணத்துவம் பெற்ற அமெரிக்க கடற்படை பிரிவான அமெரிக்க கடற்படை பயங்கரவாத எதிர்ப்பு பாதுகாப்பு குழுவின் நிபுணத்துவத்தை கொண்டிருக்கும். ஹரேட் ஸ்ரீலங்கா பயிற்சியானது அமைதி பேச்சுவார்த்தைகள், மோதல் மேலாண்மை மற்றும் தீர்வு ஆகியவற்றில் பெண்கள் வகிக்கும் முக்கிய பாத்திரங்களை மேம்படுத்துவதற்காக ஏப்ரல் 24 அன்று பெண்கள் சமாதானம் மற்றும் பாதுகாப்பு கருத்தரங்கை உள்ளடக்கியுள்ளது. இதன்படி 70 அமெரிக்க பணியாளர்கள் இலங்கை இராணுவ பிரிவினருடன் இதன் போது பயிற்சிகளில் ஈடுபடவுள்ள நிலையில் ஹரேட் ஸ்ரீலங்கா இருதரப்பு கடல்சார் பயிற்சியின் இந்த ஐந்தாவது மறு செய்கையானது சுதந்திரமான மற்றும் திறந்த இந்தோ பசிபிக்கை பேணுவதற்கு அமெரிக்கா மற்றும் இலங்கையின் வலுவான கூட்டாண்மை மற்றும் பகிரப்பட்ட அர்ப்பணிப்பை அடிக்கோடிட்டு காட்டுகிறது என கூறப்பட்டுள்ளது. அம்பாறை மாவட்டம் கல்முனை மாநகர சபைக்குட்பட்ட சாய்ந்தமருது பகுதியில் அமைந்துள்ள பாலம் புனரமைப்பு செய்யப்படாமல் சேதமடைந்து காணப்படுவதால் அந்த பாலத்தை புனரமைப்பு செய்து தருமாறு அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இப்பாலத்தினூடாக ஆயுர்வேத வைத்தியசாலை, உப தபாலகம், பாடசாலை, பள்ளிவாசல்கள் மற்றும் தொழில் நிமித்தமாக செல்வோர் அச்சத்துடன் பயணம் செய்கின்றனர். அத்துடன் இரவு வேளையில் எவ்வித மின்னொளியுமின்றி இருளில் மூழ்கி காணப்படுவதனால் மாற்றுப் பாதைகளை பாதசாரிகள் பயன்படுத்துவதை காண முடிகின்றது. இது தவிர உடைந்து விழும் நிலையில் இந்த பாலம் காணப்படுவதாகவும் உடனடியாக மீள உடைத்து புனர் நிர்மாணம் செய்ய வேண்டும் என சாய்ந்தமருது மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இப்பாலம் குறித்து மக்கள் பிரதிநிதிகள் என்று சொல்லப்படுபவர்கள் இந்த பிரச்சினைக்கு தீர்வை தருவதாக கடந்த கால தேர்தல் மேடைகளில் வாக்குறுதி வழங்கினாலும் அவை எதுவும் நிறைவேற்றப்படுவதில்லை என மக்கள் விசனம் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் இவ்விடயம் குறித்து உரிய அதிகாரிகள் பல்வேறு காரணங்களை கூறி வருகின்ற நிலையில் இந்த பிரச்சினைக்கு உரிய தீர்வை வழங்க முன்வர வேண்டும் என சம்பந்தப்பட்ட திணைக்கள அதிகாரிகளிடம் மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கந்தளாய் பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் யுவதி ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த விபத்து சம்பவம் நேற்று காலை ரஜேல வீதியின் கிளை வீதியில் இடம்பெற்றுள்ளது. கந்தளாய் ரஜேல பிரதேசத்தில் வசித்து வந்த 19 வயதுடைய யுவதியே விபத்தில் உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கிளை வீதியில் பயணித்த வேன் கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகி யுவதி மீது மோதியதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்தில் படுகாயமடைந்த யுவதி கந்தளாய் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போது உயிரிழந்துள்ளார். இந்நிலையில் விபத்தின் பின்னர் சாரதி தப்பி சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபரை கைது செய்வதற்கான மேலதிக விசாரணைகளை கந்தளாய் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
நாட்டின் பல பகுதிகளில் வெப்பநிலை இன்று அவதானம் செலுத்த வேண்டிய மட்டத்திற்கு மேலும் அதிகரிக்கும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கமைய நாட்டின் சில இடங்களிலும் மனித உடலால் உணரப்படும் அளவிற்கு வெப்பநிலை அதிகரிக்கும் என அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. வடக்கு, வடமத்திய, மேல் சப்ரகமுவ, கிழக்கு, தெற்கு மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் மொனராகலை மாவட்டத்தின் சில இடங்களிலும் மனித உடலால் உணரப்படும் அளவிற்கு வெப்பநிலை அதிகரிக்கும். இதன்போது போதுமான அளவு தண்ணீர் அருந்துதல், நிழலான இடங்களில் இயன்றவரை ஓய்வெடுத்தல், வெயிலில் நடமாடுவதை கட்டுப்படுத்துதல் போன்ற சுகாதார அறிவுறுத்தல்களை பின்பற்ற வேண்டும் என அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. போதைப்பொருள் கடத்தல் மற்றும் குற்றவாளிகளுடன் தொடர்பு வைத்திருக்கும் போலீஸ் உத்தியோகத்தர்கள் தொடர்பில் கடுமையான சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் தெரிவித்துள்ளார். நுவரெலியாவில் இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இதேவேளை யுக்திய நடவடிக்கையில் போலீசாரால் கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்களை அடுத்த மாதத்துக்குள் அழிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் புத்தளம் மாவட்டத்தில் அதற்கான விசேட இடம் ஏற்கனவே உருவாக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் மா அதிபர் சுட்டிக்காட்டியுள்ளார். தொடருந்து பராமரிப்பு பணிகளுக்கு கூட கடன் வாங்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக போக்குவரத்து அமைச்சர் பந்துல குணவர்த்தன கவலை வெளியிட்டுள்ளார். தொடருந்து சேவை தொடர்ச்சியாக நட்டத்தை ஏற்படுத்தி வருவதாக அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். கேகாலை பிரதேசத்தில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்ட போதே அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். சமீபத்தில் பேருந்துகள் இல்லாத சாலைகளில் குழந்தைகள் பாடசாலைக்கும் மருத்துவமனைக்கும் செல்ல இந்திய கடன் திட்டத்தின் கீழ் 500 பேருந்துகள் வழங்கப்பட்டிருந்தது. கடன் வாங்காவிட்டால் அரசாங்கத்தினால் பேருந்துகளை வாங்க முடியாது. எங்களிடம் 60 தொடருந்துகள் உள்ளன. 70 வருடங்களாகியும் இதற்கு தீர்வு இல்லை என கூறியுள்ளார். ஹட்டன் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட சேனன் தோட்ட பகுதியில் அமைந்திருந்த தேயிலை தொழிற்சாலை ஒன்றில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த தீ விபத்தானது நேற்று மாலை 3:30 மணியளவில் திடீரென ஏற்பட்டுள்ளது. தீப்பரவலை தொழிலாளர்கள் ஹட்டன் டிக்கோயா தீயணைப்பு படை மற்றும் போலீசார் இணைந்து கட்டுப்படுத்தியுள்ளனர். தேயிலை தொழிற்சாலையில் உள்ள அடுப்பில் ஏற்பட்ட அதிக சுவாலை காரணமாகவே தீப்பரவல் ஏற்பட்டிருக்கலாம் என போலீசார் கூறியுள்ளனர். இத்தீப்பரவல் காரணமாக தொழிற்சாலைக்கு பகுதியளவில் சேதம் ஏற்பட்டுள்ள நிலையில் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஹட்டன் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். எல்பிட்டிய அவிதாவ பிரதான வீதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் இரு சிறுவர்கள் உட்பட ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூவர் உயிரிழந்துள்ளனர். முச்சக்கர வண்டியொன்றும் பாரவூர்தியொன்றும் நேருக்கு நேர் மோதியதில் இந்த விபத்து நேர்ந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
இந்த விபத்தில் 68 வயதான முச்சக்கர வண்டி சாரதியும் அவரது 10 வயது பேரனும் 7 வயது பேத்தியுமே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. முச்சக்கர வண்டி சாரதியின் மனைவி, மகள் மற்றும் 18 வயதுடைய பேரன் ஆகியோர் காயமடைந்த நிலையில் காலி கராப்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். விபத்து தொடர்பில் பாரவூர்தியின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் எல்பிட்டிய காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். இத்துடன் அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள அகிலம் ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.
அகிலம் மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.